இந்திய இராணுவத்துடைய வளர்ச்சி வரலாறு, சீன போர், பாகிஸ்தான் போர்லாம் இந்திய இராணுவம் ஆற்றிய பணிகள்லாம் இனிமேல் நீங்கள் வந்து திரைப்படம் மூலமாக பார்க்க வேண்டாம். அந்த இடம், அதாவது அந்த பேட்டில் ஃபீல்ட்லேயே வந்து பொதுமக்கள் போய் அது எப்படி நடந்தது அந்த போர்கள் அப்படின்றத பார்க்கறதுக்கான ஒரு வசதியை இந்திய இராணுவம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பாரத் ரன் பூமி தர்ஷன் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதில் இந்திய மக்கள் எல்லாருமே வந்து அந்த வெப்சைட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. அது மூலமாக நீங்கள் இந்திய எல்லை பகுதிகள், குறிப்பாக இந்தியா சீனா போரில் நடந்தக்கூடிய எல்லை பகுதிகள், இந்தியா பாகிஸ்தான் ஒட்டிய எல்லை பகுதிகள்லாம் எப்படி அங்கே போர் நடந்தது, அங்கே இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதியில் கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்மளுடைய இராணுவ வீரர்கள் இருக்காங்க, அதாவது பொதுமக்களுக்கு நேரடியாக தேசபக்தியை இன்னும் கூடுதலாக கொண்டு சேர்க்க இந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்க மத்திய அரசு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அற்புதமான திட்டம். நாம் வந்து இந்த டூரிசமில் பொதுவாக வந்து பில்கிரிமேஜ் சொல்லுவோம், ஆன்மீக யாத்திரை, இப்போ மகா கும்பமேளா அந்த மாதிரி. அதே போல் சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா மெடிக்கல் டூரிசம், வெளிநாட்டிலும் பல பேர் வந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அப்படியே டூர் பண்ணிட்டு போவாங்க. இப்போ புதுமையாக இந்த போர்க்களத்தை காணக்கூடிய ஒரு டூரிசம், battle field, எல்லைப்புறத்தை காணக்கூடிய ஒரு டூரிசம்.
Battle field tourism,
நீங்கள் சொன்னபடி அந்த இடத்துக்கு போகும்போது தான் ஒரு பெரிய இப்படிப்பட்ட எல்லை புயலை காவல் காக்கக்கூடிய இந்த காவல் தெய்வங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் என்கின்ற எண்ணம் எல்லாருக்கும் ஏற்படும். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 77 எல்லைப்புற இடங்கள் அதில் குறிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக மிக குளிர்ச்சியான இடம் எது தெரியுங்களா?
அண்டார்டிகா.
சரியாக சொல்லிட்டீங்க. அந்த அண்டார்டிகாவில் வருஷத்தில் 6 மாதம் சூரிய வெளிச்சமே இருக்காது, ஒரே இருட்டு, அப்படியே உறைஞ்சி போயிருக்கும். அந்த அண்டார்டிகாவில் என்ன டெம்பரேச்சர் இருக்கோ அதே போல டெம்பரேச்சர் அண்டார்டிகா இல்லாமல் உலகத்தில் இன்னும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருக்கு. அந்த இடம் எதுனா சியாச்சின். அப்போ அந்த அளவுக்கு கோல்டஸ்ட் வார்ஃபீல்டு, அது ஹையஸ்ட் வார்ஃபீல்டு. அந்த சியாச்சின் பேஸ் கேம்ப் கூட நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த கவர்மெண்ட்டுடைய அந்த ஸ்கீமில் நாம் அந்த டோக்லாம் என்ற இடத்துல வந்து கைகலப்பு நடந்தது, டோக்லாம் போய் பார்க்கலாம். சாங் பிஎஸ்ஓ பாங் சாங் இப்படி ஒரு ஏரி, அதில் ஒரு பாதி பகுதி நம்மகிட்ட இருக்குது, பாதி பகுதி சைனாட்ட இருக்குது. அந்த ஏரிக்கு போய் பார்க்கலாம். கல்வான் பள்ளத்தாக்கு அதை நம்ம போய் பார்க்கலாம். கார்கில் வார் என்று கேள்விப்படுறோம், கார்கில் வார் நடந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். இப்படி 77 இடங்கள்ல நாம் போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த டூர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது.
இதில் குறிப்பாக நம்ம என்ன கவனிக்கணும்னா, இந்த லடாக் அண்ட் ஜம்மு காஷ்மீரில் ஏகப்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை நம்முடைய அரசாங்கம் இந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்கு. இந்த உள்கட்டமைப்பு வசதிகள் ஒரு பக்கம் பார்த்தோன்னா போக்குவரத்து வசதி என்று நம்ம வெளியே நம்ம பார்க்கறது. ஆனால் உள்ளுக்குள்ளார என்ன இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, அண்டர்லைனிங், உள்ளுக்குள்ள இன்ஹெரண்ட் என்று சொல்வார்கள். வெகு விரைவாக வெளி எளிதாக இராணுவம் எல்லை பகுதிகளை இராணுவ வாகனங்கள், தளவாடங்கள், விமானங்கள் கூட பல இடங்களில் அப்படி போகக்கூடிய மாதிரி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஹைவேஸ் டன்னல்ஸ் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அடல் டன்னல் இப்போ பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ஜோசில்லா அந்த சோன்மார்க் இசட் வடிவத்தில் ஒரு டன்னல், அந்த அடல் டன்னல் வந்து அதான் அந்த உயரத்தில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் டன்னல் அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கனெக்டிவிட்டி உதம்பூர் ஸ்ரீநகர் அதுதான் வந்து உலகத்திலே highest railway bridge, it's a architectural marvel என்று சொல்கிறார்கள். அந்த ஈஃபில் டவரை போல் கிட்டத்தட்ட 2-3 பங்கு பெருசுன்னு அப்படி போட்டிருக்காங்க. அவ்வளோ ஹைட். குழுக்க ஜீலம் நதிக்கு கரை இரண்டு மலைகளை முகட்டை தொட்டு அந்த ரயில்வே பிரிட்ஜ் ஏற்படுத்தியிருக்காங்க. இப்படி அந்த உள்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அதே போல் லடாக்கில் வந்து ஒரு பெரிய ஒரு போர் முனை, லடாக்கில் அருணாச்சல பிரதேசத்துலாம் நீங்கள் இராணுவ விமானங்கள்லாம் போயிருந்தீங்கன்னா அங்கே வந்து -20 -30 டிகிரி செல்சியஸ் சர்வசாதாரணமாக இருக்கும் குளிர்காலத்தில். அப்போ இங்கேருந்து டீசல் எடுத்து போனால் டீசல் உறைஞ்சி போயிடும். உறையாத டீசல் நம்முடைய இராணுவ ஆராய்ச்சி மையம் கண்டுபிடித்து அந்த இடத்துல பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த -30 டிகிரிலே உறையாத, இப்போ தேங்காய் எண்ணெய்லாம் பார்த்தா உறைஞ்சி போயிடும் இல்லையா, டீசல் அதே போல் அந்த டெம்பரேச்சரில் உறைஞ்சி ஐஸ் கட்டி ஆகிடும். ஆனால் உறையாத டீசல் நமக்கு தான் டெக்னாலஜி தெரியும், கண்டுபிடித்து அங்கே டீசல் டேங்க் அங்கே அந்த எல்லை போகிற முழுக்க வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பாருங்கள், ஆப்ரேஷன் ஹெர்குலிஸ் என்று ஒரு நடவடிக்கை நம்முடைய இராணுவம் மேற்கொண்டிருக்கிறது. அது என்னன்னா, நம்முடைய இராணுவம் விமானப்படையும் சேர்ந்து அந்த ஹை ஆல்டிடியூடு -30 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய அந்த ஹை ஆல்டிடியூடில் within a very shortest time மேலேருந்து வீரர்களை டெப்ளாய் பண்ணுவாங்க. டக்கு டக்குன்னு குதிக்கணும். அப்படி இந்த இடத்துக்கு நீங்கள் இந்த மலை முகடுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல ஒரு 20 பேர் வந்து குதிக்கணும், அங்கே ஒரு 30 பேர் குதிக்கணும். எவ்வளோ ஷார்ட்டஸ்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் குதிக்க முடியும், அதை இன்னும் எப்படி அந்த எஃபிஷியன்சி கூட்ட முடியும்? இப்படிப்பட்ட எக்ஸசைஸ் ஒவ்வொரு வருஷமும் குளிர்காலத்தில் உறைபனிக்கு நடுவில் நம்முடைய அரசாங்கம் இந்த பகுதியில் செய்து கொண்டிருக்கிறது. கேட்கவே த்ரில்லிங்காக இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு சாகசம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். அதனால் இதெல்லாம் நம்ம இராணுவத்துடைய சாகசங்கள். அந்த இடத்துல பாருங்க, அந்த பேங்காங் சோ அப்படின்னு ஒரு ஏரி, அந்த தான் அந்த பாதி ஏரி நமக்கு பாதி ஏரி சைனா கிட்ட இருக்கு. அந்த ஏரியில இப்போ 15 படகுகளை கொண்டு போய் போட்டிருக்காங்க. அது சும்மா இந்த ஜாலியாக ஓட்டுற படகு இல்லை, போர் படகு. திடீர்னு பிரச்சனை இருந்தால் படகு மூலமாக அந்த ஏரிக்கரையில் போக முடியும்.
இருக்குது. இப்படி பல விஷயங்கள் செய்திருக்கிறார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா லடாக்கில் வந்து மிகப்பெரிய எல்லைப்புறத்தில் பிரம்மாண்டமான சிவாஜியுடைய சிலையை நிறுவியிருக்கிறார்கள். என்னன்னா it's a message. இந்த நாட்டை காக்க வந்த அந்த சிவாஜியுடைய சிலை அந்த எல்லையில் இருக்கும்போது அது ஒரு message to China and Pakistan. இது வரைக்கும் சைனா வந்து தான் ஆக்குபை பண்ண எந்த இடத்துல இருந்தும் வந்து பின்வாங்கினதே கிடையாது சைனாவுடைய சமீப கால சில நூற்றாண்டுகளாக உள்ள வரலாற்றில். ஆனால் முதல் முறையாக disengagement by China in the borders with Indian borders நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ எப்படி இதெல்லாம் சாத்தியமாயிடுச்சு என்று சொன்னால் இப்படிப்பட்ட பல நடவடிக்கைகள் மூலமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பல விஷயம் நடக்குது. நமக்கு நம்பிக்கை கிடைக்கிறது. ஒரு பெரிய சண்டையெல்லாம் நடக்காமையே வந்து நாம் இழந்த பகுதியில் மீட்போம் என்கின்ற நமக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இதையும் நான் பார்க்குறேன். இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஏகே ஆண்டனின்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ வந்து கேள்வி கேட்குறாங்க பார்லிமெண்ட்டில், என்ன இந்த மாதிரி சைனாக்காரெல்லாம் வரான், பயமாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி எல்லையை என்ன பண்ண போகிறீங்க அப்படி கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, எல்லைப்புறத்தில் நம்ம போகிறதுக்கு ரோடே கிடையாது, அந்த ரோடு போகிறதுக்கு காசும் கிடையாது, சைனாக்காரன் வரத்தான் செய்வான், என்ன பண்ண முடியும் என்று பேசிய நம் நாட்டுடைய பாராளுமன்றத்தில் இன்றைக்கு சைனாக்காரன் பின்வாங்குகிறான் என்கின்ற செய்தி வந்திருக்கின்றது என்று சொன்னால் அந்த அளவுக்கு உள்கட்டமைப்பு மட்டுமல்லாமல் எல்லா வகையான ராஜரீதியான இராணுவ ரீதியான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போது டூரிசம் வரப்போகிறது, மக்கள் நடமாட்டம் வரும் டூரிசம் வந்தால், அப்போ எல்லை இன்னும் பலப்படும். ஆகவே இது ஒரு நல்ல முயற்சியாக பார்க்கிறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் அதுக்கு அப்ளை பண்ணி சிடிவினர்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல், நம்ம ஏதோ ஒரு எல்லை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு முயற்சி நாமளும் செய்யணும் என்று சொல்லி இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.